கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் பதினெட்டு வசனம் ஆறு. களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். குயவன் கையில் களிமண் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. குயவன் கை நீட்டி எடுத்ததுனால தான் கையில களிமண் வந்தது. அதே மாதிரி தாங்க கர்த்தர் நம்மளையும் கை நீட்டி எடுத்தனால தான் அவர் கையில நாம இருக்கிறோம். குயவன் மட்டும்தான் களிமண்ணை களிமண்ணாக பார்க்காதவன். ஆனா மற்ற எல்லா பார்வைக்கும் அது மண்ணுதான். குயவன் கையை நீட்டி எடுக்கிற வரைக்கும் அதற்கு விலை கிடையாது. அதுக்கு வேல்யூவே குயவன் கையில எடுத்ததுக்கு அப்புறம் தான். அதே மாதிரி தாங்க நம்மளையும் தொட வேண்டியவர் தொட்டால் வேல்யூ அதிகரித்துட்டே போகும். அவர் கையில எடுத்து வைத்திருக்கிறார் என்று நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்தால் ஆமேன்னு சொல்லுங்க. நம்மளை கர்த்தர் உருவாக்க, உபயோகப்படுத்த, உயர்த்த அவர் கையிலே வைத்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் உருவாக்கணும், ரெண்டாவது உயர்த்தணும். ஏற்ற காலத்துல உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்று வசனம் சொல்கிறது. மூன்றாவது நம்மளை உபயோகப்படுத்தணும். ஏசப்பா என்னை உருவாக்குங்க, உயர்த்துங்க, உபயோகப்படுத்துங்க, நான் என்ன உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்க. குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தமல்ல உன் சித்தம் போலாக்கும், என் சித்தமல்ல உன் சித்தம் போலாக்கும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.